உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் திருவருகை காலம் இரண்டாம் வாரம் வியாழன். இறைவனின் ஆறுதல் மொழிகள் தொடர்கின்றன. இறைவனின் ஆறுதல் மொழிகள் தொடர்கின்றன. நானே படைத்தவர், நானே முடிவில்லாத கடவுள். நாற்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று என்று கூறி பாபிலோனிய அடிமைத்தனத்தை துயருற்ற மக்களுக்கு ஆறுதல் கூறிய ஆண்டவர் இப்போது நானே உனது மீட்பர், நானே உனது மீட்பர் என்று கூறி அவர்களை திடப்படுத்துகிறார். மீட்பர் என்ற சொல் எசாயாவில் முதன்முறை இங்கு பயன்படுத்தப்பட்டு இன்னும் பதிமூன்று தடவைகள் திரும்ப திரும்ப வரும் ஒரு முக்கியமான சொல். இஸ்ராயலின் தூயவரே உன் கடவுள். எபிரேயத்தில் கோயல் எனப்படும் இச்சொல்லுக்கு கொலை செய்த ஒருவரை பழி வாங்கும் ஒருவர், அதாவது கொலை செய்யப்பட்டவருடைய உறவினர். எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து பத்தொன்பது என்பதும், ஒரு கைம்பெண்ணுடைய துயரிலிருந்தும் வெட்கத்திலிருந்தும் அவளை விடுவிக்கும் உறவினர் ரூத் இரண்டு இருபது என்பதும் பொருளாகும். இஸ்ராயலுடைய எதிரிகளை ஒடுக்கி இஸ்ராயலுடைய எதிரிகளை ஒடுக்கி அவளுக்கு முழு விடுதலையும் அளித்த இறைவனும் கோயேல் மீட்பர் என்ற பெயராலே அழைக்கப்பட்டார். எசாயா நாற்பத்தி மூன்று பதினான்கு, நாற்பத்தி நான்கு ஆறு, நாற்பத்தி ஏழு நான்கு. பாவத்திலிருந்து மனுக்குலத்தை மீட்ட இயேசுவும் இப்பெயராலேயே அழைக்கப்படுகிறார். மார்க் பத்து நாற்பத்தி ஐந்து, மத்தேயு ரெண்டு இருபத்தி ஒன்று. அவர் தம் மீட்புக்கு நம்மை தயார் செய்வது, அவர் தம் மீட்புக்கு நம்மை தயார் செய்வது திருவருகை காலத்தின் குறிக்கோள். பாவங்களிலிருந்து மனுக்குலத்தை மீட்கும் இயேசுவே என்மேல் இரக்கமாயும். பாவத்திலிருந்து பாவங்களிலிருந்து மனுக்குலத்தை மீட்கும் இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும். அவர் தம் மக்களை கைவிட மாட்டார். பழைய கடத்தல் பயணத்தை மீட்பராகிய இயேசு மீண்டும் நடத்துகிறார் என்பதை நிறைபொருளில் எசாயா பலமுறை எடுத்துரைக்கிறார். உரிப்பொருளாகிய நாணற் கடலை கடத்தல் பாபிலோனிய விடுதலையிலும் பின்னர் இயேசுவின் நிறைவு பெற இருக்கிறது. பாபிலோனிய விடுதலையிலும் பின்னர் இயேசுவின் நிறைவு பெற இயேசுவில் நிறைவு பெற இருக்கிறது. எசாயா பத்து இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு, எரேமியா பதினாறு பதினான்கு பதினைந்து என்பது எசாயாவின் இறைவாக்கு. மேலும் கிறிஸ்து இறப்பு புதிதாக கடந்து செல்லும் விழாவாகும். கிறிஸ்துவின் இறப்பு புதிதாக கடந்து செல்லும் விழாவாகும். இக்கடத்தலை இயேசுவே முன்னின்று நடத்துகிறார் எனலாம். பாவ சேற்றிலே அவர் நம்மை உழல விட்டுவிட மாட்டார். நாம் அவர்களை கைவிட மாட்டோம். நாற்பத்தி ஒன்று பதினேழு என்ற உறுதிமொழி தருகிறார். நாம் அவருடைய மன்றாட்டை கேட்போம். நாற்பத்தி ஒன்று பதினேழு என்ற வாக்குறுதி அளித்தார். ஆண்டவருடைய கையே, ஆண்டவருடைய கரமே நாற்பத்தி ஒன்று இருபது இந்த விடுதலையை நடத்தி காட்டும் என்பது திண்ணம். பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா என்று அருணகிரிநாதர் பாடுகின்றார். அவரையே பற்றி கொள்வோம், அவரையே பற்றி கொள்வோம். ஆயினும் எவ்வளவு தூரம் நாம் இம்மீட்பரின் சொற்களில் நம்பிக்கை வைத்து நம்முடைய விடுதலையில் அவரோடு ஒத்துழைக்கிறோம் என்பது கேள்வி. பாவம் செய்தோம் சாமி, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று பன்முறை சொல்லுவோம். நம்முடைய பாவ நாட்டங்கள், நம்முடைய பாவ சூழல்கள், பாவ செயல்கள் ஆகிய பெருங்கடலை அவருடைய கையை பிடித்து கொண்டு கடந்தோம். அப்போது நம்முடைய வலக்கையை அவர் பிடித்து கொண்டு, அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன், நாற்பத்தி ஒன்று பதிமூன்று என்பார். இந்த திருவருகை காலத்தில் இறைவனிடமிருந்து இச்சொற்களை கேட்ட தேவையானவற்றை செய்வோம். நற்செய்தி மத்தேயு பதினொன்று ஒன்று பதினைந்து. திருமுழுக்கு யோவான் நமது ஆண்டவரின் வருகைக்காக மக்களை தயார் செய்ய அனுப்பப்பட்ட தூதுவர். பாலைவன குரல் மார்க்கு ஒன்று இரண்டு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தோன்றிய பழைய ஏற்பாட்டு இறுதி இறைவாக்கினர். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவரின் வருகைக்காக இவர் மக்களை தயார் செய்ததற்காக இவரை புகழ்கின்றார், பாராட்டுகின்றார் நமது ஆண்டவர். திருமுழுக்கு யோவான் உயர்ந்தவர். சிறு காணிக்கை போட்ட பெண் லூக்கா இருபத்தி ஒன்று ஒன்று நாலு. தன் ஆழ்ந்த நம்பிக்கையை வெளியிட்ட நூற்றுவர் தலைவர் மத்தேயு எட்டு ஒன்று நமது ஆண்டவர் பாராட்டியுள்ளார். எனினும் திருமுழுக்கு யோவானை போல் வேறு எவரையும் வானலாவ புகழவில்லை. பெண்ணிடம் பிறந்தவர்கள் பெரியவர் இவர், பெண்ணிடம் பிறந்தவர்கள் பெரியவர் இவர். இவரை கிறிஸ்து சகாப்தத்திற்காக மக்களை தயார் செய்தவர், அவர்களை மனமாறு செய்தவர், இயேசுவை அறிமுகப்படுத்தியவர், அவர் முன் தான் செய்ய விரும்பியவர், தன் சீடர்களை அவரிடம் செல்ல பணித்தவர். மெஸ்ஸியா வருகைக்கு முன் தோன்றுபவராய் பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்ட எலியா மலாக்கி நான்கு ஐந்து இவர்தான். எனினும் கிறிஸ்துவ யுகத்தில் வாழும் கிறிஸ்துவர் இறை இயேசுவால் பாராட்டப்பட்ட எவரிலும் உயர்ந்தவர்கள். ஏனெனில் கிறிஸ்து வருமுன் வாழ்ந்த எவருக்கும் சிலுவையில் வெளியான இறையன்பின் நீளத்தை, உயரத்தை, அகலத்தை, ஆழத்தை, மேன்மையை எபேசியர் மூன்று பதினெட்டு அறிய வாய்ப்பில்லை. இறைவனின் முழு அன்பு கல்வாரியில் தான் வெளிப்பட்டது. என்னை அன்பு செய்து எனக்காக தன்னையே கையளித்தார் என்றார் பவுலடியார். என்னை அன்பு செய்து எனக்காக தன்னையே கையளித்தார் என்கிறார் புனித பவுலடியார். ஆயினும் விண்ணரசில் மிக சிறியவர் அவரிலும் பெரியவர் என்று புகழும்போது இறையரசில் உள்ள நம்மையும் புகழ்கின்றார். கிறிஸ்துவின் சீடனாக இருப்பதை எண்ணி பூரிப்பு அடைகின்றேனா? கிறிஸ்துவின் சீடனாக இருப்பதை கண்டு எண்ணி பூரிப்படைகிறேனா? இறைவனுக்கு நன்றி நவில்கின்றேனா? தீமைக்கும் நன்மைக்கும் தீராத போராட்டம், ஒளிக்கும் இருளுக்கும் போயாத போராட்டம். மனமாறி இறைவனிடம் செல்லுங்கள் என்று யோவான் போதித்தார். ஏரோதோ அவரது போதனை தன்னை தாக்குவதாக எண்ணி அவரை கொன்றார். ஏரோதோ அவரது போதனை கற்பிதம் தன்னை தாக்குவதாக எண்ணி அவரை கொன்றார். அன்பையும் அமைதியையும் இயேசு போதித்தார். பரிசேயர்களோ மக்கள் கூட்டம் அவர் பக்கம் திரும்புவதைக் கண்டு பொறாமையுற்று அவரை சிலுவையில் அறைந்தனர். நன்மையை வளரவிட்டால் தீமை அழிந்துவிடும் என அஞ்சி தீமையானது நன்மையை எதிர்த்து போராடி அழிக்க முயலுகிறது. எனவே தான் நல்லது செய்வோருக்கு என்றும் எதிர்ப்புகள். எனினும் எத்தகைய எதிர்ப்புகளை ஏற்று தம் உயிரை கொடுத்தேனும் நன்மைக்கு சான்று பகர்ந்த உத்தமர்கள் ஏராளம். உண்மைக்கு தோள் கொடுப்பதா அல்லது கோள்களாக்கி மௌனம் சாதிப்பதா, சாத்தானுடன் கூட்டு சேர்வதா அல்லது இயேசுவின் சிலுவை வழியை பின் செல்வதா என்ற மனப்போராட்டத்தில் ஒருவர் தம் சுய விருப்பத்தை உலக போக்கை எதிர்த்து நிற்கும் பொழுது விண்ணரசுக்கு தகுதி உடையவர் ஆகின்றார். பாவங்களை செய்து பாழ் நகர குழிக்கே அழுந்தும் கயவ தம்மோடு என்ன கூட்டு இனியே அபிராமி அந்தாதி சொல்லுகின்றது. அமைதி ஏற்படுத்துவோர் கனிவுடையோர் பேறு பெற்றோர். மார்க் ஐந்து ஐந்து ஏழு என்று கூறிய அதே ஆண்டவர் தான் பிரிவினை உண்டாக்க வந்தேன் என்றும் லூக்கா பனிரெண்டு ஐந்து கூறுகின்றார். விண்ணரசை அடைய தடையாயுள்ள எதையும் ஒருவர் தகர்த்தெறிய வேண்டும் என்பதும் தன் சிலுவையை தானே சுமந்து செல்ல வேண்டும் என்பதும் முயற்சி, உழைப்பு, பலவந்தம், மன வலிமையின்றி ஒருவர் விண்ணரசை பெற முடியாது என்பதை பறைசாற்றுகின்றன.
விண்ணரசை அடைய தடையாய் உள்ள எதையும் ஒருவர் தக தகர்த்தெறிய வேண்டும் என்பதும் மத்தேயு பதினெட்டு ஒன்பது, தன் சிலுவையை தானே சுமந்து செல்ல வேண்டும் என்பதும் லூக்கா ஒன்பது இருபத்தி ஒன்று, இறைச்சட்டம் பதினான்கு இருபத்தி ஏழு. முயற்சி, உழைப்பு, பலவந்தம், மன வலிமையின்றி ஒருவர் விண்ணரசை பெற முடியாது என்பதை பல பறைசாற்றுகின்றன. முயற்சி திருவிடையாக்கும். குறள் அறுநூத்தி பதினாறு. நம்மில் சிறியவர் யோவானை விட பெரியவர் என்ற இயேசுவின் பாராட்டை பெற பெற்ற நாம் அவரது வருகைக்காக என்ன செய்கிறோம்? இயேசுவை குறித்து பறைசாற்றுவோம். என்றும் வாழ்கின்ற இயேசுவை எந்நாளும் எந்நேரமும் எந்த இடத்திலும் எவ்விடத்திலும் இன்றே இப்பொழுது இச்சணமே நாம் பறைசாற்றுவோம். ஆண்டவரின் அருளாசி நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.